இரண்டு சுழற்சிகள் தமிழ்நாட்டை மிரட்டி கொண்டிருக்கிறது. அது எந்தெந்த சுழற்சிகள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதனால ரொம்ப ஒரு மோசமான மழைங்க, எங்கு பார்த்தாலும் ஒரே வெள்ளக்காடாக மாறக்கூடிய சூழ்நிலை தான் இனி வரும் நாட்கள்ல இருக்கு. தென்மேற்கு பருவமழை தானே, என்ன சும்மா ஒரு கனமழை பதிவாகிட்டு போகும் அப்படின்னு மட்டும் நம்ம சாதாரணமா எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரமும் மிக கொடூரமாக வரும் நாட்கள்ல இருக்க போகுது. எந்த மாவட்டங்கள் இந்த சுழற்சியினால பாதிப்புகள் அதிகமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை வரைக்கும் எங்கெல்லாம் இருக்க போகுதுங்கிற மிக முக்கியமான தகவல் ஏற்கனவே உங்களுக்கு இரண்டு மூன்று நாட்களாக நம்ம சொல்லி வந்தாலும் இன்றைக்கு மிக புதிய தகவலா நம்ம வந்து பார்க்க போறோம். இரண்டு சுழற்சிகள் தொடர்ந்து மிரட்டிக்கிட்டே இருக்கு. அது எந்தெந்த சுழற்சிகள், எதனால அப்படிங்கிற மிக தெளிவான தகவலை பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. முதலாவதாக வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா பகுதிகளின் மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இது முதலாவது சுழற்சி. வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா இடைப்பட்ட இடங்கள்ல ஒரு மேல் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இது முதலாவது. அடுத்து இரண்டாவதாக தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு சுழற்சிகள் தென்னிந்திய பகுதிகள் மேல ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு சுழற்சிகள் காரணமாகவே நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் ரீசன் கேட்டீங்க, காரணம் என்ன, ஏன் திடீர் மழை பொழிவு? திடீர் மழையெல்லாம் இல்லை, இந்த மழையெல்லாம் நம்ம ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு. எப்பல இருந்தும் நம்ம தேதிகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால இப்படிப்பட்ட சுழற்சிகள் உருவாகும் என்று ஏற்கனவே கணிக்கப்பட்டதுதான். அதே போலவே தொடர்ந்து இந்த சுழற்சிகள் எல்லாம் உருவாகி நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. இதன் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருகிறது நம்ம பார்க்கிறோம். இனிமேலும் எப்படி இருக்கும்? இதுவரைக்கும் கனமழை, இனி வரும் நாட்களில் அதி கனமழை அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம சொல்ல போகிறோம். அதனால இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு மழையே கிடையாதுங்க. இந்த ஜூன் மாதம் ஆரம்பிச்சு பெய்ததெல்லாம் ஒரு மழையே கிடையாது. இனி வரும் நாட்கள்ல பெய்ய போகிறது தான் ரொம்ப ஒரு மோசமான மழை பொழிவு. இனிதான் சம்பவம். அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், இனி வரும் நாட்கள் அதிக மழை பொழிவு இருக்கும்னு சொல்லி. இதுவரை தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை பெய்திருந்தாலும் பத்து சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர், அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு சென்டிமீட்டர் இந்த மாதிரி மழை பொழிவு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் பெய்திருந்தாலும் இனி வரும் நாட்கள் தான் இருபது சென்டிமீட்டர், இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்னு நம்ம கேட்க போறோம். அந்த அளவுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இனி வரும் நாட்கள் தான் அதி கனமழையானது ரொம்ப ரொம்ப தீவிரமாக பல்வேறு மாவட்டத்துல இருக்குமா அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். ஏன்னா சில பேர் வந்து தமிழ்நாடு முழுவதுமாகவே அதி கனமழை இருக்குமா, ரெட் அலர்ட்டா, சென்னையில ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் ரெட் அலர்ட்டான்னு கேட்குறீங்க. எல்லா மாவட்டங்களும் ரெட் அலர்ட் கிடையாது. குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் மழை எங்க அதிகமா வருதோ அங்க மட்டும்தான் ரெட் அலர்ட் மற்றும் இருபது சென்டிமீட்டர் மேல மழை பெய்யும். அதனால எல்லா மாவட்டங்களிலும் இந்த மழை வரப்போகுது போல இருக்கு அப்படின்னு மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. அதுக்காக தான் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்கணுங்கிறது. நிறைய பேர் பாதியிலே கேட்டு முடிச்சுட்டு எங்க ஊரு வந்து கடலூர் ப்ரோ, எங்க ஊர்ல வந்து மழையே வரல, ரெட் அலர்ட்னு சொன்னாங்க, ஆனா மழையே பெருசா வரலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கடலூருக்கு யாருங்க ரெட் அலர்ட் கொடுத்தது? யாருமே கொடுக்கவே இல்லை. அதனாலதான் வானிலை அறிக்கையை கொஞ்சம் முழுமையா கேட்டுட்டு போங்க. காலை மற்றும் பகல் நேரங்களில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை முதல் நள்ளிரவு வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால மாலை நேரங்களிலிருந்து நள்ளிரவு நேரங்கள் வரைக்கும் நான்கு மணியிலிருந்து நள்ளிரவு ப பன்னிரெண்டு மணி நேரங்கள் வரைக்குமே கூட இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆனா காலை பகல்ல வந்து பார்த்தா வெயில் காணப்படும், பெருசா மழை வந்த மாதிரியே தெரியாது. அதனால காலை மற்றும் பகல் நேரங்கள்ல பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். சில பகுதிகளில் மட்டுமே ஆஹ் நமக்கு வந்து லேசான சாரல் மழை போல இருக்கலாம். ஆனா மாலை நேரங்களிலிருந்து அப்படி கிடையாது. மாலை, இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள் சில மாவட்டத்தில் அதிகாலையில கூட மழை பொழிவு பதிவாக போகுது. இப்போ நல்லா கேட்டுக்கோங்க, உஷார் நிலை எந்தெந்த மாவட்டங்கள் உஷார் நிலையில இருக்கணும்னு. மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர்ல இருந்து கமெண்ட்லாம் போடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க எங்க ஊர்ல ரெட் அலர்ட்டா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. உஷாராக இருக்க வேண்டிய பகுதிகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். அப்ப மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்னா என்னென்ன அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மக்கள் தான் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். டெல்டா மாவட்ட மக்கள் கிடையாது, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மக்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏற்கனவே போன மாசம் இந்த தென்மேற்கு பருவமழையில ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடு மற்றும் மழை தண்ணீர், எங்கு பார்த்தாலும் மழை தண்ணீர், நிலச்சரிவுலாம் கூட இருந்துச்சு. நீலகிரி மாவட்டத்துல நிறைய பகுதிகளில் நிலச்சரிவு, கோயம்புத்தூர்ல மரங்கள்லாம் பறந்து போனதை பார்த்தோம். அந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு காற்று, மழை, இடி மின்னல்லாம் மே இறுதியில இருந்துச்சு. அதே மாதிரிதான் இப்ப இந்த ஜூன்லயும் இருக்க போகுது. இந்த ஜூன் மாதத்திலையும் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. நிறைய பேர் நேற்றைக்கு வானிலை அறிக்கை கேட்கலன்னு நினைக்கிறேன். நேற்று மாலை நேரங்கள் ஈவினிங் டைம்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஒரு வானிலை அறிக்கை நம்ம போட்டிருப்போம் நேற்றைய தினங்கள்ல. அது பார்க்கலன்னா அதில் போய் பாருங்க, இன்னும் தெளிவா நம்ம அதுல இன்னும் ஆழமா நம்ம சொல்லியிருப்போம். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்ட மக்களே மிகுந்த கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து நீலகிரி மாவட்டத்துல குந்தா மற்றும் அவலாஞ்சில மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு ஒரு நாலு நாள்லயே பதிவாக போகுது.
இதனால ரொம்ப அதிக பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் இருக்கதா செய்யும். ஏற்கனவே மழை வந்த பகுதியிலேயே திரும்பி திரும்பி மழை வரும் பொழுது கண்டிப்பா அந்த பகுதிகள் ரொம்பவே பாதிக்கப்படும். இயல்பு வாழ்க்கை முடங்கும். குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் இயல்பு நிலை முடங்க வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நிறைய பகுதிகள் தேனி, தென்காசி மக்களே மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஜூன் பதினாலு டு பதினேழு தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரிக்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கடைசியாக இப்ப நம்ம பார்க்க போறது வட தமிழ்நாடு, டெல்டா மற்றும் தென் தமிழகம். இப்ப நல்லா கேளுங்க. குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் வட தமிழக கடலோரம் ஆகட்டும், அதே மாதிரி ஆஹ் உள் மாவட்டங்களாகட்டும், குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகள் முழுவதுமாக மிதமான மழை தான். ரொம்பலாம் வந்து அதி கனமழைலாம் நீங்க எதிர்பார்க்க கூடாது. மிதமான மழை பெய்யும். அப்படியே மிஞ்சி போனா ஒரு சில இடங்கள்ல பகுதியாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதிகபட்சம் கனமழை, குறைஞ்சபட்சம் மிதமான மழை, அவ்வளவுதான் இந்த பகுதிகளில். அடுத்ததா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் இதே நிலைதான். மிதமான மழை மட்டும்தான் வரும். பெரிதளவுல மழை நீங்க எதிர்பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா இந்த பகுதிகள் டெல்டா மாவட்ட மக்களுக்கு வந்து மிதமான மழை, ஏதாச்சும் சில இடத்துல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தென் தமிழகத்தில் இருக்கிறவங்க குறிப்பாக மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் மிதமான மழையும் பகுதியாக கனமழை மட்டுமே இருக்கும். பெரும்பாலான நேரங்கள் அதிக நேரம் வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். வெயிலுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சி காணப்படும் தென் தமிழ்நாட்டில். ஆகவே கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள், ஒரிசா, வடக்கு ஆந்திரா, அதுக்கப்புறம் சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் இது போன்ற நிறைய பகுதிகளில் வரும் நாட்கள்ல மழை ரொம்ப மோசமா இருக்குங்கிறதுனால மற்ற மாநிலங்கள் போகிறதுக்கும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கேரளாவாகட்டும், கர்நாடகாவாகட்டும், மகாராஷ்டிரா, ஒரிசா போன்ற மாநிலங்கள் போகிறதுக்கும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அங்கேயும் போயிடாதீங்க. பருவமழை ரொம்ப மோசமா இருக்கு. கோவா போன்ற பகுதிகள்லாம் எப்படி இருக்குன்னு வேற கேட்குறாங்க. கோவால ரொம்பவே மோசங்க. ஃபுல்லாவே நமக்கு கோவா முழுவதுமாகவே வெள்ளத்தில் மிதக்க வாய்ப்பு வரும் நாட்கள். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.